ரொம்ப நம்பினோம், ஆனால் ஏமாற்றிவிட்டார். ஆர்சிபி வீரரை வீட்டுக்கு அனுப்பிய ரோஹித். வங்கதேச டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு பெற்றிருந்த ரஜத் பட்டிதார் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கும் அணியில் இடம்பெறவில்லை. அவர் இந்திய டெஸ்ட் அணியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். ipl தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக சிறப்பாக ஆடிய ரஜத் பட்டிதார் தேசிய அளவில் கவனம் பெற்றிருந்தார். அவர் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளிலும் சில போட்டிகளில் சிறப்பாக ஆடியிருந்த நிலையில் அவருக்கு இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ரஜத் பட்டிதார் வாய்ப்பு பெற்றார். அப்போது அவரை காட்டிலும் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் சிறப்பாக ரன் குவித்திருந்த சர்ப்ரஸ் கானை பின்தள்ளிவிட்டு ரஜத் பட்டிதாருக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டியில் வாய்ப்பு அளித்தார் கேப்டன் rohitsharma. இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் மூன்று போட்டிகளில் ஆடிய ரஜத் பட்டிதார் மிக மோசமான செயல்பாட்டை அளித்திருந்தார். ஆறு இன்னிங்ஸ்களில் வெறும் அறுபத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். இதையடுத்து அவருக்கு இந்திய அணியில் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒன்பது உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் ஆடியுள்ள ரஜத் பட்டிதார் அதில் நான்காயிரத்து நூற்றி இருபது ரன்கள் எடுத்துள்ளார். அவரது பேட்டிங் சராசரி நாற்பத்தி மூன்று ஆகும். இது குறைவான பேட்டிங் சராசரி தான் என்றாலும் அவர் ரஞ்சி டிராபி நாக் அவுட் போட்டிகளில் சிறப்பாக ஆடியதை அடுத்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வாய்ப்பளிக்கப்பட்டது. அவர் மீது கேப்டன் rohitsharma அதிக நம்பிக்கை வைத்து வாய்ப்பளித்தார். சர்ப்ரஸ் கான் அவரை விட அதிக பேட்டிங் சராசரி வைத்திருந்தார். ஆனாலும் அவரை காட்டிலும் ரஜத் பட்டிதாரை நம்பினார் கேப்டன் rohitsharma. இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் ரஜத் முப்பத்தி இரண்டு மற்றும் ஒன்பது ரன்கள் எடுத்தார். இரண்டாவது போட்டி மற்றும் மூன்றாவது போட்டியில் தலா ஒரு முறை டக் அவுட் ஆனார். மூன்று போட்டிகளில் ஆறு இன்னிங்ஸ்களில் மொத்தம் அறுபத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். தொடர்ந்து மூன்று போட்டிகளில் வாய்ப்பு அளித்தும் அவர் மோசமாக செயல்பட்டதை அடுத்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் ஐந்தாவது போட்டியிலேயே அவருக்கு அணியில் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் அவருக்கு இந்திய அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. அதே சமயம் அவருக்கு அடுத்து இந்திய அணியில் வாய்ப்பு பெற்று இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் சிறப்பாக பேட்டிங் செய்த சர்ப்ரஸ் கானுக்கு வங்கதேச டெஸ்ட் தொடருக்கான அணியில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் ஐந்து இன்னிங்ஸ்களில் இருநூறு ரன்கள் சேர்த்திருந்தார். அவர் மூன்று அரை சதங்கள் அடித்திருந்தார். அவரது டெஸ்ட் போட்டி சராசரியும் தற்போது ஐம்பதாக உள்ளது. சர்ப்ரஸ் கான் வங்கதேச டெஸ்ட் தொடரில் போட்டிகளில் களம் இறங்குவது சந்தேகம்தான் என்றாலும் அணியில் மாற்று வீரராக இடம் பெற்றிருக்கிறார்.